ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜிஎஸ்ல ரொம்ப முக்கியமான டாபிக், அதாவது இந்தியாவின் சிறப்புகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தரலாம். ஸோ அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டைப் ஆஃப் கொஷின்ஸ் தான் வந்து நம்ம பொறுத்துகளை ஆகட்டும், அந்த கூற்றுகள் சம்மந்தப்பட்ட கேள்வியில் இந்த மாதிரி டைப் ஆஃப் கொஷின்ஸ் வந்து வருது. ஸோ ப்ரீவியஸில் நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் கலெக்ட் பண்ணி தான் வந்து இந்த டைப் ஆஃப் கொஷின்ஸ் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ நம்ம டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் டெஸ்ட்டு, ஜிஎஸ் டெஸ்ட்டு ரெண்டுமே இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். Syllabus வைஸாக எல்லா டாப்பிக்குமே நம்ம கவர் பண்ணிடலாம் எக்ஸாமுக்குள்ளே, சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா 100 days 100 test அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். அதில் வந்து டெஸ்ட் வந்து போயிட்டு இருக்குது, சரிங்களா? ஸோ அதில் வந்து டெய்லி வந்து தமிழ் டெஸ்ட் ப்ளஸ் ஜிஎஸ் டெஸ்ட்டும் சேர்ந்து எழுதிட்டு இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸு. எக்ஸாம் வரைக்குமே டெஸ்ட் வந்து அது அவைலபிளாக தான் இருக்கும், சரிங்களா? Syllabus wise ஃபுல் டாப்பிக்கை கவர் பண்ணிட்டு ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து நமக்கு அதில் கண்டக்ட் பண்ண போகிறோம். வில்லிங் இருக்கிறவங்க மேலே இருக்கிற whatsapp நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். அது இல்லை உங்களுக்கு வந்து மெட்டீரியல் மட்டும் போதும் அப்படின்னா கூட உங்களுக்கு 6th-லேருந்து 12th வரைக்கும் இருக்கிற தமிழ், science, social, maths, current affairs, unit 8, unit 9 நம்ம Syllabus வரை என்னென்ன டாபிக்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் கவர் பண்ணி பாயிண்ட் பை பாயிண்ட்டாக உங்களுக்கு எல்லாமே நோட்ஸும் கொடுத்துருவோம், சரிங்களா? எல்லா நோட்ஸோட பிடிஎஃப்பும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்கிற whatsapp நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கலாம். டெஸ்ட் பேட்சும் வேணும்னா கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம 50 கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம் இந்தியாவின் சிறப்புகள்லேருந்து. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா TNPSC 2 Group 2 ஆகட்டும், 4 TET exam, TNUSRB SI exam ஆகட்டும், PC exam ஆகட்டும், எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியமான டாபிக் தான் இது, சரிங்களா? பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்கள். இந்தியாவின் பால் கிண்ணம் என்று அழைக்கப்படுவது எது? இந்தியாவின் பால் கிண்ணம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா Haryana. Answer option B Haryana தான், சரிங்களா? சேம் அதே மாதிரி வந்து பாருங்கள், இந்தியாவின் ஆப்பிள் கிண்ணம், இந்தியாவின் ஆப்பிள் கிண்ணம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா இமாச்சல பிரதேசம், சரிங்களா? இந்தியாவின் ஆப்பிள் கிண்ணம் இமாச்சல பிரதேசம். இந்தியாவின் சர்க்கரை கிண்ணம், இந்தியாவின் சர்க்கரை கிண்ணம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா உத்தரப்பிரதேசம், சரிங்களா? ஆப்பிள் கிண்ணம் அப்படின்னா இமாச்சல பிரதேசம், சர்க்கரை கிண்ணம் அப்படின்னா உத்தரப்பிரதேசம், சரிங்களா? இந்தியாவின் முட்டை கிண்ணம் என்று அழைக்கப்படுவது வந்து ஆந்திர பிரதேசம், சரிங்களா? ஸோ இதெல்லாமே கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் வந்து ஒவ்வொரு கேள்விக்கிடையும் இந்த மாதிரி இம்பார்ட்டண்டாக பாயிண்ட்ஸ் மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்தியாவின் அரிசி கிண்ணம் வந்து ஆந்திர பிரதேசம், சரிங்களா? முட்டை கிண்ணம், அரிசி கிண்ணம் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம் தான். இந்தியா தமிழ்நாட்டோட அரிசி கிண்ணம்னா தஞ்சாவூர், சரிங்களா? மொத்த ஹோல் இந்தியாவோட அரிசி கிண்ணம்னா ஆந்திர பிரதேசம் வரும். தமிழ்நாட்டு அப்படின்னு மென்ஷன் பண்ணி அரிசி கிண்ணம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா தஞ்சாவூர் தான், சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஒன் பார்க்கலாமா? இந்தியாவின் அரண்மனை நகரம், இந்தியாவின் அரண்மனை நகரம் என்று அழைக்கப்படுவது எது? அரண்மனை நகரம், கோட்டை எல்லாமே ஒன்று தான். ஸோ எது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் பி கொல்கத்தா, சரிங்களா? அரண்மனை நகரம்னாலும் சரிதான், கோட்டை நகரம்னாலும் சரிதான், ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொல்கத்தா தான் வரும், சரிங்களா? அதே மாதிரி தமிழகத்தின் மலைக்கோட்டை நகரம் அப்படிங்கிறது வந்து திருச்சி, சரிங்களா? தமிழ்நாட்டோட மலைக்கோட்டை நகரம் அப்படிங்கிறது வந்து திருச்சி. தமிழகத்தின் கோட்டை நகரம் அப்படிங்கும்போது வேலூர் வரும். சரிங்களா? இந்தியாவின் கோட்டை நகரம் அப்படின்னா கொல்கத்தா, தமிழகத்தோட கோட்டை நகரம்னா வேலூர் வரும், தமிழகத்தின் மலைக்கோட்டை நகரம் அப்படின்னா திருச்சி வரும். சரிங்களா? வெறும் கோட்டைனா வேலூர், மலைக்கோட்டைன்னு மென்ஷன் பண்ணி வந்தது அப்படின்னா திருச்சி குறிக்கும். சரிங்களா? ஸோ இந்த பேர்கள் எல்லாமே ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணும். ப்ரீவியஸில் ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டிருக்காங்க. சரிங்களா? நம்ம வந்து 2011 வந்து 22 வரைக்கும் இருக்கிற எல்லா ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் கம்பேர் பண்ணி தான் உங்களுக்கு இந்த கொஷின்ஸ் எடுத்திருக்கோம். சரிங்களா? ஸோ அதனால் எல்லா கொஷின்ஸ் கீழே இம்பார்ட்டண்டான நோட்ஸ் கொடுத்துருப்போம், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. மூணாவது கேள்வி, இந்தியாவின் பூந்தோட்டம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? இந்தியாவின் பூந்தோட்டம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் சி பெங்களூர். சரிங்களா? பூந்தோட்டம் அப்படின்னாலே என்ன? பெங்களூர் தான். ஸோ இதே மாதிரி வந்து பாருங்கள், இந்தியாவின் காப்பி தோட்டம், இந்தியாவின் காப்பி தோட்டம் என்று அழைக்கப்படுவது வந்து கர்நாடகம். சரிங்களா? இந்தியாவின் தேயிலை தோட்டம் அப்படின்னா அஸ்ஸாம். இந்தியாவின் நறுமண தோட்டம்னா கேரளா. ஸோ இது ரொம்ப முக்கியமான கேள்வி. சரிங்களா? இந்த தோட்டத்தை சம்மந்தப்பட்ட கேள்விகள் ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுட்டு இருக்காங்க. இந்தியாவின் காப்பி தோட்டம்னா கர்நாடகம், இந்தியாவின் தேயிலை தோட்டம்னா அஸ்ஸாம், இந்தியாவின் நறுமண தோட்டம்னா கேரளா. விண்வெளி நகரம் அப்படின்னா பெங்களூர், மின்னணு நகரம்னா பெங்களூர், இந்தியாவின் சிலிக்கான் வேலி அப்படிங்கிறது வந்து பெங்களூர். சரிங்களா? ஸோ பெங்களூருக்கு வந்து எவ்வளோ சிறப்பு பேர் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. விண்வெளி நகரம்னாலும் சரி, மின்னணு நகரம், இந்தியாவின் சிலிக்கான் வேலி அப்படி எது சொன்னாலுமே வந்து பார்த்திங்கன்னா பெங்களூரை தான் குறிக்கும். சரிங்களா? ஸோ இதெல்லாமே ரொம்ப முக்கியமான கேள்விகள். அடுத்து நாலாவது கேள்வி வந்து பாருங்கள், இந்தியாவின் நுழைவாயில் எது? இந்தியாவின் நுழைவாயில் எது? ஸோ பேசிக்காக நம்மளுக்கு தெரிஞ்ச கொஷின் தான். ஆன்சர் மும்பை. சரிங்களா? இந்தியாவின் நுழைவாயில் வந்து மும்பை. அதே வந்து பாருங்கள், தென்னிந்தியாவின் நுழைவாயில் வந்து சென்னை. சரிங்களா? தென்னிந்தியாவின் நுழைவாயில் சென்னை. தமிழகத்தின் நுழைவாயில் வந்து தூத்துக்குடி. சரிங்களா? இந்தியாவின் கேட்டாங்க அப்படின்னா மும்பை வரும், தமிழகத்தின் மென்ஷன் பண்ணி சொன்னாங்கன்னா தூத்துக்குடி வரும். சரிங்களா? அதே தென்னிந்தியாவின் நுழைவாயில் அப்படின்னா சென்னை வரும். சரிங்களா? ஸோ நம்ம இன்றைக்கி வந்து இந்தியாவோட சிறப்புகள் பார்க்கலாம். அதே மாதிரி தமிழகத்தோட சிறப்புகள்னு சொல்லி நம்ம தனியாக இன்னொரு வீடியோ போடுறேன். சரிங்களா? ரெண்டுமே கன்ஃபியூஸ் ஆகுங்க அப்படிங்கிறக்காக தான் நான் தனித்தனியாக போடுறேன். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரே மாதிரி வர கொஷின்ஸ் எல்லாம் நான் கீழே இம்பார்ட்டண்டாக பாயிண்ட்ஸ் கொடுத்துறேன். நீங்கள் ரெண்டையும் வந்து ஒரே மாதிரி நான் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து ஐந்தாவது கேள்வி, பீகாரின் துயரம் எது? பீகாரின் துயரம் எது? Answer Kosi, option B Kosi. சரிங்களா? அதே மாதிரி வந்து பாருங்க, வங்காளத்தின் துயரம் அப்படின்னா தாமோதர் நதி, அசாமின் துயரம்னா பிரம்மபுத்திரா, ஒடிசாவின் துயரம் மகாநதி, பீகாரின் துயரம் கோசி. சரிங்களா? ஸோ சரியா? ஸோ இதெல்லாம் வந்து பொறுத்துகளை கேட்டிருந்தாங்க ப்ரீவியஸ் இயரில். சரிங்களா? வங்காளத்தின் துயரம் தாமோதர் நதி, அசாமின் துயரம்னா பிரம்மபுத்திரா, ஒடிசாவின் துயரம்னா மகாநதி, பீகாரின் துயரம்னா கோசி. சரிங்களா? ஸோ இதெல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கலாமா? ஆறாவது கேள்வி, இந்தியாவின் நெசவாளர்களின் பூமி. தமிழகத்தின் அப்படின்னு வந்ததுன்னா அது தனி. சரிங்களா? இந்தியாவின் சொல்லும் போதும் எல்லா மாநிலங்களிலும் உங்களுக்கு சேர்ந்த கொஷின்ஸ் வருது. சரிங்களா? இந்தியாவின் நெசவாளர்களின் பூமி என்று அழைக்கப்படுவது எது? So answer Panipat. Answer option C Panipat. அதே வந்து பாருங்க, தமிழ்நாட்டின், சரிங்களா, தமிழகத்தின் சமய நல்லிணக்கண பூமி என்று அழைக்கப்படுவது நாகப்பட்டினம். சரிங்க, தமிழகத்தின் சமய நல்லிணக்க பூமி என்று அழைக்கப்படுவது நாகப்பட்டினம். தமிழ்நாட்டின் இயற்கை பூமி அப்படின்னா தேனி. தமிழ்நாட்டின் இயற்கை பூமி அப்படிங்கிறது வந்து தேனி குறிக்கும். தமிழ்நாட்டின் சரித்திரம் உறையும் பூமி அப்படின்னா சிவகங்கை. தமிழ்நாட்டின் சரித்திரம் உறையும் பூமி என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா சிவகங்கை தான். சரிங்களா? ஏழாவது கேள்வி, இந்தியாவின் ஆபரணம். இந்தியாவின் ஆபரணம் என்று அழைக்கப்படும் நகரம் வந்து பார்த்தீங்கன்னா மணிப்பூர். Answer Manipur, option A. ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்தியாவின் ஆபரணம் மணிப்பூர். அடுத்து வந்து பாருங்கள், அதே மாதிரி இந்தியாவின் வைர நகரம் அப்படின்னா சூரத். இந்தியாவின் இரும்பு நகரம்னா ஜாம்செட்பூர். சரிங்களா? இந்தியாவின் வைர நகரம்னா சூரத், இந்தியாவின் இரும்பு நகரம் அப்படிங்கிறது வந்து ஜாம்செட்பூர். சரிங்களா? ஸோ இதெல்லாமே ரொம்ப முக்கியம். எட்டாவது பார்க்கலாம். எட்டாவது, இந்தியாவின் பொற்கோவில் நகரம். இந்தியாவின் பொற்கோவில் நகரம் என்று அழைக்கப்படுவது எது? ஸோ ஆன்சர் அமிர்தசரஸ். இந்தியாவின் பொற்கோயில் நகரம் அமிர்தசரஸ். அடுத்தது வந்து பாருங்க, இது கூட சேர்ந்தது இந்தியாவின் கோவில் நகரம்னா புவனேஸ்வர். இந்தியாவோட கோவில் நகரம்னா புவனேஸ்வர். தமிழகத்தின் கோவில் நகரம் அப்படின்னா மதுரை. சரிங்களா? இந்தியாவின் சொல்லும்போது புவனேஸ்வர் வரும். தமிழகத்தோட கோயில் நகரம் அப்படின்னா மதுரை. தமிழகத்தின் கோவில்களின் நகரம் அப்படின்னா காஞ்சிபுரம். சரிங்களா? கோவில் நகரம்னா மதுரை, கோவில்களின் நகரம் அப்படிங்கும்போது காஞ்சிபுரம். அது எல்லா கோயில்களோட டோட்டலாக பார்க்கும்போது காஞ்சிபுரம் தான் வரும். பொதுவாக கோயில் நகரம்னா மதுரை தான் வரும். சரிங்களா? டோட்டல் எல்லா கோவில்களுக்கும் நகரம் எல்லாத்துக்கும் மேலே அப்படிங்கும்போது காஞ்சிபுரம் வரும். சரிங்களா? ஸோ கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க, இந்த ரெண்டுக்கும் வந்து கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. ஒன்பதாவது கேள்வி, இந்தியாவின் ஏரி நகரம். இந்தியாவின் ஏரி நகரம் எது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் சி உதயப்பூர். சரிங்களா? Option C Udaipur. அதே மாதிரி இந்தியாவின் வெள்ளை நகரம் அப்படின்னா உதயப்பூர். சரிங்களா? இந்தியாவின் இங்கே பாருங்கள், ஏரி நகரம்னாலும் வந்து எது? உதயப்பூர் தான். வெள்ளை நகரம் அப்படின்னாலும் உதயப்பூர் தான். சரிங்களா? ஏரி நகரம் வெள்ளை நகரம் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உதயப்பூர் தான். அதே வந்து பாருங்கள், ஏரி தமிழகத்தின் ஏரிகளின் நகரம் மாவட்டம் அப்படின்னா காஞ்சிபுரம். தமிழகத்தின் ஏரிகளின் மாவட்டம் அப்படிங்கும்போது காஞ்சிபுரம் வரும். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், 10வது கேள்வி, வட இந்தியாவின் மான்செஸ்டர் எது? வட இந்தியாவின் மான்செஸ்டர். இதில் வந்து 3 டைப் ஆஃப் கொஷின்ஸ் கேட்பாங்க. பொதுவாக இந்தியாவோட மான்செஸ்டர், அதே தென்னிந்தியா, வட இந்தியா, 3 இதாக பிரிப்பாங்க. சரிங்களா? ஸோ வட இந்தியாவோட மான்செஸ்டர் எது அப்படின்னா ஆன்சர் கான்பூர். சரிங்களா? வட இந்தியா அப்படின்னு வந்தனாலே என்ன? கான்பூர் தான். அதே வந்து பாருங்கள், தென்னிந்தியா அப்படிங்கும்போது எது அப்படின்னா கோயம்புத்தூர். சரிங்களா? இந்தியாவோட மான்செஸ்டர் வந்து அகமதாபாத், வட இந்தியாவுக்குன்னு பார்த்தா கான்பூர், தென்னிந்தியா அப்படின்னா கோயம்புத்தூர். சரிங்களா? ஸோ புரியுதா? இதெல்லாமே ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். நியூவாக நிறைய பேர் படிக்கிறீங்க. ஸோ அதனால் மறுபடியும் எகைன் புதுசாக கிளாஸ் இருக்க சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் காலேஜ் முடிச்சு நான் எழுத போகிறேன், இல்லை நான் ரொம்ப இயர்ஸ் ஆயிடுச்சு நான் படித்து முடிச்சு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எழுத போகிறேன், குரூப் 4 என்னால் அட்டன் பண்ண முடியல அப்படின்னு நிறைய பேர் எனக்கு மறுபடியும் எகைன் கிளாஸ் இருக்க சொன்னீங்க. ஸோ அவங்களுக்காக தான் மறுபடியும் நோட்ஸ் வந்து ஒவ்வொரு கொஷின்ஸுக்கு இடையில இந்த மாதிரி பாயிண்ட் பை பாயிண்ட்ஸாக நான் கொடுக்குறேன். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. புதுசாக படிக்கிறவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்காக தான் இவ்வளோ டீட்டெயிலாக நான் கொடுக்குறேன். சரிங்களா? உங்களுக்கு வீடியோவில் பார்த்து படிக்க கஷ்டமாக இருந்தால் நீங்கள் மேலே இருக்கிற whatsapp நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி மெட்டீரியலாக கூட கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா மெட்டீரியலும் ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் காம்போவாக கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு வந்து இப்போ புதுசாக படிக்கிறவங்க டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டெஸ்ட் வந்து யூனிட் வாரியாக தான் டெஸ்ட் கொடுத்துட்ருக்கோம். தமிழ் ஆகட்டும், ஜிஎஸ் ஆகட்டும், எல்லாமே Syllabus அண்ட் யூனிட் வாரியாக தான் கொடுத்துட்ருக்கோம். புதுசாக படிக்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அடுத்து பார்க்கலாமா? ஸோ 11வது கேள்வி நான் மிஸ் பண்ணிட்டேன், ஸோ சாரி. அடுத்து 12வது கேள்வி, இந்தியாவின் பஞ்ச நதிகளின் நிலம் எது? இந்தியாவின் பஞ்ச நதிகளின் நிலம் அப்படின்னு கேட்டாலே இது பஞ்சாப் தான். Answer option A Punjab. அடுத்து வந்து பாருங்க, அதே வந்து 7 தீவுகளின் நகரம் அப்படின்னா மும்பை. சரிங்களா? 7 தீவுகளின் நகரம்னா மும்பை. அதே வந்து பஞ்சபூதங்கள் அப்படின்னு வந்தனாலே பஞ்சாப். சரிங்களா? பஞ்ச நதிகள், சாரி, பஞ்ச நதிகள்னா பஞ்சாப் வரும், தீவுகள் அப்படின்னா மும்பை வரும். சரிங்களா? அடுத்தது 13வது கேள்வி, இந்தியாவின் நறுமண தோட்டம். இந்தியாவின் நறுமண தோட்டம் என்று அழைக்கப்படுவது கேரளா. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்ல கீழே பாயிண்ட்ஸில், இந்தியாவின் நறுமண தோட்டம் கேரளா. அடுத்து 14, இந்தியாவின் கிழக்கு ஸ்காட்லாந்து என்று அழைக்கப்படுவது எது? இந்தியாவின் கிழக்கு ஸ்காட்லாந்து என்று அழைக்கப்படுவது எது? ஆன்சர் ஆப்ஷன் பி மேகாலயா. சரிங்களா? அதே மாதிரி மேகங்களின் வீடு அப்படின்னாலும் வந்து மேகாலயா தான் வரும். சரிங்களா? இந்தியாவின் கிழக்கு ஸ்காட்லாந்து அப்படின்னாலும் மேகாலயா தான், மேகங்களின் வீடு அப்படின்னாலும் மேகாலயா தான். சரிங்களா? அடுத்து 15வது, ஒடிசாவின் துயரம். நம்ம மேலே ஆல்ரெடி பார்த்தோம். ஒடிசாவின் துயரம் எது? Mahanadi. Answer option A Mahanadi. சரிங்களா? பீகாரின் அப்படின்னா பீகார்னு வந்தால் கோசி வரும். சரிங்களா? நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். பாருங்க, வங்காளத்தின் துயரம் அப்படின்னா தாமோதர் நதி, அசாம் அப்படின்னா பிரம்மபுத்திரா, ஒடிசானா மகாநதி, பீகார்னா கோசி. சரிங்களா? ஸோ இதை ரொம்ப ரிப்பீட்டாக கேட்குறங்காட்டி தான் நான் இவ்வளோ டீட்டெயிலாக மறுபடியும் மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? 16வது கேள்வி, இந்தியாவின் சர்க்கரை கிண்ணம் எது? இந்தியாவின் சர்க்கரை கிண்ணம் எது? ஆன்சர் உத்தரப்பிரதேசம். ஆல்ரெடி பார்த்துட்டோம், உத்தரப்பிரதேசம். 17வது கேள்வி, அரபிக்கடலின் அரசி எது? அரபிக்கடலின் அரசி என்று அழைக்கப்படுவது எது? Answer Cochin. Option C Cochin, கேரளாவில் இருக்கிற கொச்சின். 18வது கேள்வி, தென்னிந்தியாவின் நுழைவாயில் எது? தென்னிந்தியாவின் நுழைவாயில் எது? ஆன்சர் சென்னை. சரிங்களா? தென்னிந்தியாவோட நுழைவாயில் சென்னை. தமிழகத்தின் நுழைவாயில் வந்து தூத்துக்குடி. சரிங்களா? தமிழகம் அப்படின்னு மென்ஷன் பண்ணி வந்தோன்னா தூத்துக்குடி வரும். தென்னிந்தியா அப்படின்னாலே சென்னை தான். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள் 19வது கேள்வி. ஸோ இது உங்களுக்கான கேள்வி, நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா இதோட ஆன்சர் வந்து கரெக்டாக ஆன்சர்ஸ் பண்ணலாம். சரிங்களா? ஸோ பார்க்கல எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்னு. 7 தீவுகளின் நகரம் என்று அழைக்கப்படுவது எது? கொஷின் கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. 7 தீவுகளின் நகரம் என்று அழைக்கப்படுவது எந்த மாநிலம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
20வது கேள்வி, இந்தியாவின் கோவில் நகரம் எது? இந்தியாவின் கோவில் நகரம் எது? ஸோ ஆன்சர் புவனேஸ்வர். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், இந்தியாவின் கோவில் நகரம்னா புவனேஸ்வர், தமிழ்நாட்டோட கோவில் நகரம்னா மதுரை, கோவில்களின் நகரம் அப்படின்னா காஞ்சிபுரம். சரிங்களா? ஸோ சரியா, அடுத்து பார்க்கலாமா? 21, வங்காளத்தின் துயரம். வங்காளத்தின் துயரம் என்று அழைக்கப்படுவது தாமோதர் நதி. சரிங்களா? வங்காளத்தின் துயரம்னா தாமோதர் நதி. எகெயின் பாருங்க, அசாமின் துயரம்னா பிரம்மபுத்திரா, ஒடிசா அப்படின்னா அது மகாநதி, பீகார்னா கோசி. சரிங்களா? அடுத்து 22, இந்தியாவின் இளஞ்சிகப்பு நகரம். இந்தியாவின் இளஞ்சிகப்பு நகரம் அப்படின்னா என்ன? ஸோ இந்தியாவின் இளஞ்சிகப்பு நகரம்னா ஜெய்ப்பூர், அதே வெள்ளை நகரம்னா உதய்பூர். சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க, இந்தியாவோட இளஞ்சிகப்பு நகரம் அப்படின்னா ஜெய்ப்பூர் வரும், இந்தியாவின் வெள்ளை நகரம்னா உதய்பூர். சரிங்களா? கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அந்த இளஞ்சிகப்பு அப்படின்னா ஜெய்ப்பூர், வெள்ளை அப்படின்னா உதய்பூர். 23, கீழை நாடுகளின் வெனிஸ் என்று அழைக்கப்படுவது எது? கீழை நாடுகளின் வெனிஸ் என்று அழைக்கப்படுவது எது? ஆன்சர் ஆலப்புழை. சரிங்களா? கேரளாவில் இருக்கிற ஆலப்புழை. 24, இந்தியாவின் பாறை நகரம் எது? இந்தியாவின் பாறை நகரம் என்று அழைக்கப்படுவது எது? Answer Chandigarh. Option C Chandigarh. 25, தென்னிந்தியாவின் மான்செஸ்டர். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுவது ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சரி ஆப்ஷன் பி கோயம்புத்தூர். சரிங்களா? ஆன்சர் ஆப்ஷன் பி கோயம்புத்தூர். சரிங்களா? அடுத்தது 26 வந்து பாருங்க, இந்தியாவின் விளையாட்டு மைதானம். இந்தியாவின் விளையாட்டு மைதானம் என்று அழைக்கப்படுவது காஷ்மீர். ஆப்ஷன் டி காஷ்மீர். சரிங்களா? அடுத்தது பார்க்கலாமா? 27. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இந்தியாவின் சுவிட்சர்லாந்து அப்படின்னாலும் காஷ்மீர் தான், இந்தியாவின் சொர்க்கம் அப்படின்னாலும் காஷ்மீர் தான். சரிங்களா? இந்தியாவின் விளையாட்டு நகரம், இந்தியாவின் சுவிட்சர்லாந்து, இந்தியாவின் சொர்க்கம் எது சொன்னாலும் காஷ்மீர் தான் குறிக்கும். சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க, காஷ்மீருக்கு நிறைய சிறப்பு பெயர்கள் இருக்குது. சரிங்களா? 27, இந்தியாவின் சிலிக்கான் வேலி என்று அழைக்கப்படுவது எது? இந்தியாவின் சிலிக்கான் வேலி என்று அழைக்கப்படுவது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், பெங்களூர். Option A Bangalore. 28, இந்தியாவின் மின்னணு நகரம் என்று அழைக்கப்படுவது எது? இந்தியாவின் மின்னணு நகரம் என்று அழைக்கப்படுவது எது? ஆன்சர் பெங்களூர். சரிங்களா? மின்னணு நகரம் எல்லாமே பெங்களூர் தான். அடுத்து வந்து பாருங்க, 29, இந்தியாவின் தேயிலை தோட்டம் என்று அழைக்கப்படுவது. இந்தியாவின் தேயிலை தோட்டம் என்று அழைக்கப்படுவது அசாம். சரிங்களா? அசாம். அதே மாதிரி வந்து பாருங்க, இந்தியாவின் பூந்தோட்டம் என்று அழைக்கப்படுவது பெங்களூர், நறுமண தோட்டம் அப்படின்னா கேரளா. சரிங்களா? இந்தியாவின் பூந்தோட்டம் அப்படின்னா பெங்களூர், அதே நறுமண தோட்டம் அப்படிங்கும்போது கேரளா தான் வரும். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்க, 30வது கேள்வி, இந்தியாவின் ஆப்பிள் கிண்ணம் என்று அழைக்கப்படுவது எது? இந்தியாவின் ஆப்பிள் கிண்ணம் என்று அழைக்கப்படுவது இமாச்சல பிரதேசம். ஆப்ஷன் பி இமாச்சல பிரதேசம். 31, இந்தியாவின் சந்தன நகரம் என்று அழைக்கப்படுவது எது? இந்தியாவின் சந்தன நகரம் அப்படின்னா மைசூர். சரிங்களா? Option A Mysore.
அதே வந்து பாருங்கள் 32, தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்று அழைக்கப்படுவது இது. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்று அழைக்கப்படுவது ஆன்சர் பாளையங்கோட்டை. ஆப்ஷன் டி பாளையங்கோட்டை. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், அசாமின் துயரம் ஆல்ரெடி பார்த்துட்டோம்ப்பா, எத்தனை தடவை பார்க்குறீங்க. அசாமின் துயரம் பிரம்மபுத்திரா. சரிங்களா? ஸோ அடுத்து போகலாமா? 34, இந்தியாவின் வெள்ளை நகரம் ஆல்ரெடி பார்த்தோம். இளஞ்சிகப்பு நகரம் அப்படிங்கிறது என்ன நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், ஜெய்ப்பூர். வெள்ளை நகரம் அப்படின்னா என்ன? உதயப்பூர். சரிங்களா? இந்தியாவின் இளஞ்சிகப்பு அப்படின்னா ஜெய்ப்பூர், வெள்ளை நகரம்னா உதயப்பூர். சரிங்களா? அடுத்து பார்க்கலாமா? அதே வந்து பாருங்கள், உதயப்பூருக்கு வந்து இந்தியாவின் ஏரி நகரம்னு சொல்லுவாங்க. வெள்ளை நகரம், ஏரி நகரம் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா உதயப்பூர் தான். சரிங்களா? அடுத்தது 35, இந்தியாவின் முட்டை கிண்ணம் என்று அழைக்கப்படுவது எது? இந்தியாவின் முட்டை கிண்ணம் என்று அழைக்கப்படுவது ஆந்திர பிரதேசம். ஆன்சர் ஆப்ஷன் டி ஆந்திர பிரதேசம். அதே அரிசி கிண்ணம் அப்படின்னா ஆந்திர பிரதேசம் தான். தமிழகத்தின் அரிசி கிண்ணம்னா தஞ்சாவூர். சரிங்களா? இந்தியாவின் அரிசி கிண்ணம்னா ஆந்திர பிரதேசம், தமிழகத்தின் அரிசி கிண்ணம்னா தஞ்சாவூர். சரிங்களா? ஸோ ரெண்டும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நம்ம இந்தியா அப்படின்னு மென்ஷன் பண்ணி வந்ததுனாலே எல்லா மாநிலங்களிலிருந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும். சரிங்களா? தமிழ்நாடுன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற மாவட்டங்கள் மாநிலங்கள் அதை யோசிக்கலாம். சரிங்களா? என்னென்ன மாவட்டங்கள் என்னென்ன சிறப்பு பெயர்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிட்டா போதும். சரிங்களா? 36, தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுவது எது? தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுவது ஆன்சர் கோயம்புத்தூர். 37, இந்தியாவின் வைர நகரம். இந்தியாவின் வைர நகரம் என்று அழைக்கப்படுவது ஆப்ஷன் ஏ சூரத். அதே இந்தியாவின் இரும்பு நகரம்னா ஜாம்ஷெட்பூர். ஆல்ரெடி பார்த்தோம்ல, வைர நகரம் அப்படின்னா சூரத் வரும், இரும்பு நகரம்னா ஜாம்ஷெட்பூர். 38வது கேள்வி, இந்தியாவின் ஆரஞ்சு நகரம் என்று அழைக்கப்படுவது எது? இந்தியாவின் ஆரஞ்சு நகரம் அப்படின்னா நாக்பூர் வரும். இது வந்து புதுசாக படிக்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க. இந்தியாவின் ஆரஞ்சு நகரம் என்று அழைக்கப்படுவது வந்து நாக்பூர். சரிங்களா? அதே வந்து பாருங்கள், நாக்பூர் ஆரஞ்சுக்கு புவிசார் குறியீடு பெற்றது. சரிங்களா? நாக்பூரில் வந்து ஆரஞ்சுக்கு வந்து புவிசார் குறியீடு பெற்றுள்ளது. சரிங்களா? அடுத்து 39, இந்தியாவின் எஃகு நகரம் எது? இந்தியாவின் எஃகு நகரம் என்று அழைக்கப்படுவது எது? ஆன்சர் ஜாம்ஷெட்பூர் தான். சரிங்களா? Answer option D Jamshedpur. So அடுத்து வந்து பாருங்கள், இந்தியாவின் இரட்டை நகரங்கள் ரொம்ப முக்கியம். இந்தியாவின் இரட்டை நகரங்கள் என்று அழைக்கப்படுவது எந்த நகரங்கள்? இந்தியாவின் இரட்டை நகரம் அப்படின்னா ஹைதராபாத் மற்றும் செகந்திராபாத். சரிங்களா? ஹைதராபாத் மற்றும் செகந்திராபாத் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் இரட்டை நகரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இதை ப்ரீவியஸில் ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து அந்த இத்து இத்து வரங்காட்டி சூரத் அகமதாபாத்னு ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. சரிங்களா? அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எப்படி சொல்ல, ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி தான் ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க. இப்போ லாஸ்ட் குரூப் 4லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஆன்சர் வந்து ஒரே மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு கேள்வினா 4 ஆப்ஷனில் 2 ஆப்ஷன் வந்து ஒரே மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதனாலே நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணி மார்க்ஸை நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு நான் ஒவ்வொரு கேள்வி கடையில் அதுக்கு ரிலவெண்ட்டாக என்ன டைப் ஆஃப் கொஷின்ஸ் கேட்கலான்னு சொல்லி நான் கீழே கொடுத்துருக்கேன். அப்போ ரெண்டே நீங்கள் கம்பேர் பண்ணி படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வருங்கிறதுக்காக தான் இவ்வளோ நான் டீட்டெயிலாக நான் கொடுத்துருக்கேன். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிஎஃப் வேணுன்னா கூட நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா?
41வது கேள்வி வந்து பாருங்கள். ஸோ இதுக்கும் ஆன்சர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களான்னு பார்க்கலாம். ஸோ இதுவும் வந்து உங்களுக்கான கொஷின் தான், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இதெல்லாம் பேசிக்கான கொஷின்ஸ் தான், உங்களுக்கு தெரியுதான்னு பார்ப்போம். நம்ம ஆல்ரெடியும் பார்த்துருக்கோம். சரிங்களா? ஸோ நீங்கள் ஆன்சர்ஸ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி எல்லாருக்குமே நான் ரிப்ளை பண்ணுவேன். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாமா? 42, அனைத்து பருவகால மாநிலம் என்று அழைக்கப்படுவது இது. அனைத்து பருவகால மாநிலம் என்று அழைக்கப்படுவது ஆன்சர் ஆப்ஷன் பி இமாச்சல பிரதேசம். சரிங்களா? இமாச்சல பிரதேசம். அடுத்தது 43, இந்தியாவின் ஹாலிவுட் என்று அழைக்கப்படுவது. இந்தியாவின் ஹாலிவுட் என்று அழைக்கப்படுவது answer Mumbai, option D Mumbai. அதே தென்னிந்தியாவின் ஹாலிவுட் அப்படின்னா கோடம்பாக்கம். சரிங்களா? இந்தியாவின் வந்ததுன்னா மும்பை வரும், தென்னிந்தியாவின் அப்படிங்கிறபோது நம்மளுக்கு என்ன வரும்னா கோடம்பாக்கம் வரும். சரிங்களா? அடுத்தது 44, இந்தியாவின் மேகங்களின் வீடு அப்படின்னா என்ன சொன்ன? மேகம் அப்படின்னா மேகாலயா. சரிங்களா? மேகம் அப்படின்னா மேகாலயா. கிழக்கின் ஸ்காட்லாந்து, இந்தியாவின் கிழக்கின் ஸ்காட்லாந்து அப்படின்னாலும் மேகாலயா தான். இந்தியாவின் மேகங்களின் வீடு அப்படின்னாலும் மேகாலயா தான். சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு சிறப்பு பெயர்களும் இருக்குது, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? 45, இந்தியாவின் விண்வெளி நகரம் எது? இந்தியாவின் விண்வெளி நகரம், மின்னணு நகரம் எல்லாமே ஒன்று தான். ஸோ எது? பெங்களூர், ஆப்ஷன் சி பெங்களூர். சரிங்களா? அதாவது வந்து நம்ம மின்னணு நகரம், விண்வெளி நகரம் இதெல்லாமே வந்து பெங்களூர் தான், நம்ம ஸ்டார்டிங்கே பார்த்துட்டோம். அடுத்தது 46, இந்தியாவின் சோயா பூமி எது? இந்தியாவின் சோயா பூமி எது? ஆன்சர் மத்திய பிரதேசம், ஆப்ஷன் பி மத்திய பிரதேசம். 47வது கேள்வி, இந்தியாவின் அணிவகுப்பு நகரம் என்று அழைக்கப்படுவது எது? இந்தியாவின் அணிவகுப்பு நகரம் என்று அழைக்கப்படுவது எது? Answer Pudhu Delhi, option B Pudhu Delhi. 48, இந்தியாவின் தொழில்நுட்ப நகரம் என்று அழைக்கப்படுவது எது? இந்தியாவின் தொழில்நுட்ப நகரம் என்று அழைக்கப்படுவது எது? So answer option C Hyderabad. சரிங்களா? தொழில்நுட்ப நகரம் அப்படின்னா ஹைதராபாத். 49, இந்தியாவின் சூரிய உதய மாநிலம் எது? இந்தியாவின் சூரிய உதய மாநிலம் எது? Answer Arunachal Pradesh, option D Arunachal Pradesh. So அடுத்து பார்க்கலாமா? 50வது கேள்வி, இந்தியாவின் மான்செஸ்டர் எதுப்பா? நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், தென்னிந்தியாவின் மான்செஸ்டர்லாம் பார்த்தோம். இந்தியாவின் மான்செஸ்டர் எது? ஸோ கண்டினியூவாக பார்க்குறோம். ஆன்சர் ஆப்ஷன் பி அகமதாபாத். கண்ணை மூடிட்டு டக்கு டக்குன்னு ஆன்சர்ஸ் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு தான் ஃபுல்லாமே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். சரிங்களா? ஸோ லாஸ்ட் ஒன் பார்த்தலாமா? கடவுள்களின் சொந்த நகரம் எது? கடவுள்களின் சொந்த நகரம் எது? ஸோ இது ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க, இப்போ புதுசாக படிக்கிறவங்களா இருந்தாலும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கான ஆன்சர்ஸ் கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் சி கேரளா. சரிங்களா? கடவுள்களின் சொந்த நகரம் என்று அழைக்கப்படுவது எது? கேரளா. சரிங்களா? ஸோ இன்னைக்கான 51 கேள்வி நம்ம பார்த்துட்டோம். அந்த ஒரு கேள்வி நான் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ டோட்டலாக பார்க்கும்போது 50 கேள்விகள் நம்ம இன்றைக்கி பார்த்துட்டோம். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களோட ஒவ்வொரு சிறப்பு பெயர்களும் நம்ம பார்த்துட்டோம். இதுலேருந்து தான் கொஷின்ஸ் வரும், வேறு எதுலேருந்து வராது. சரிங்களா? நம்ம புக்கில் இருக்கிற எல்லா டாபிக்ஸும் கவர் பண்ணி தான் நம்ம இந்த கொஷின்ஸ் எடுத்திருக்கோம். அதனால் டோட்டலாக இந்தியாவில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னா இதை ஒன்றா பார்த்தீங்கனாலே போதும். அதே மாதிரி தமிழகத்தோட சிறப்புகள்னு சொன்னால் எகைன் நான் மறுபடியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்காக. மறுபடியும் நான் எகைன் Syllabus வாரியாக எல்லா டாப்பிக்கையும் கவர் பண்ணி ஒவ்வொரு டாப்பிக்காக நான் எடுத்து எடுத்து எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் கொடுத்துட்ருக்கேன் நியூ ஸ்டூடெண்ட்ஸுக்காக.
இல்லை நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருந்தீங்க, இல்லை ஆல்ரெடி வந்து இதே மாதிரி நம்ம ரிவிஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நீங்கள் ரிவிஷனுக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நியூ ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தான் மறுபடியும் அகைன் நான் கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து மெட்டீரியல் வேணும்னா கூட நீங்கள் மேலே இருக்கிற whatsapp நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் மெட்டீரியல் வாங்கிக்கலாம், டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். எல்லாமே சேர்ந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் நாங்கள் காம்போவாக கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயிலும் இருக்குது. நீங்கள் whatsapp நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.